எங்கள் சேனலுக்கு வருக. இந்த தொடர் பகவத்கீதையில் மறைந்திருக்கும் நூற்று எட்டு ரகசிய ஞானங்களை பயன்படுத்தி உள் வலிமை, நம்பிக்கை மற்றும் அமைதியை அடைய உதவுகிறது. இது தினசரி மூன்று நிமிட கேட்பதன் மூலம் தோல்வி, பயம், மனச்சோர்வு மற்றும் சோம்பல் போன்ற வாழ்க்கையின் போராட்டத்தை சமாளிக்க உதவும். இப்போதே மாற்றத்தின் பயணத்தை தொடங்குங்கள். இந்த தொடரின் நான்காவது பகுதியில் வாழ்க்கையின் குறுக்கு வழிகளின் சக்தி வாய்ந்த சின்னமான அர்ஜுனனின் தேரின் பின்னால் உள்ள மறைந்திருக்கும் செய்தியை ஆராய்வோம். பகவத்கீதை நமக்கு நவீன வாழ்க்கையை வழிநடத்த ஒரு காலத்தால் அழியாத வழிகாட்டியை வழங்குகிறது. அங்கு நாம் தொடர்ந்து லட்சியம், ஆறுதல் மற்றும் ஒழுக்கம் ஆகியவற்றுக்கு இடையே போராடுகிறோம். கீதையில் அர்ஜுனனின் தேர் இரண்டு படைகளுக்கு இடையில் நிற்கிறது. நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் ஒரு தருணத்தின் சரியான படம் ஒரு பெரிய வாழ்க்கை முடிவின் நடுவில் நிற்கிறது. நீங்கள் புதிதாக ஏதாவது ஒன்றை தொடங்கும் போதெல்லாம், ஒரு தொழில், ஒரு புதிய வேலை, ஒரு படிப்பு திட்டம் அல்லது ஒரு உடற்பயிற்சி இலக்கு, நீங்கள் நடுவில் நிற்கிறீர்கள். இது உற்சாகமானது, ஆனால் பயம் நிறைந்தது. நீங்கள் எதை விட்டுவிட வேண்டும் என்ற பயம். இது உங்கள் உள் போர்க்களம். அர்ஜுனன் தனது சொந்த உறவினர்களை எதிர்கொண்டது போல நீங்களும் உங்கள் சொந்த உள் மோதலை எதிர்கொள்கிறீர்கள், உங்கள் கடந்த கால சுயத்திற்கும் உங்கள் சாத்தியமான சுயத்திற்கும் இடையில். கௌரவர்கள் உங்கள் பழைய பழக்கங்களை, உங்கள் ஆறுதல் மண்டலத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். பாண்டவர்கள் உங்கள் உயர்ந்த சுயத்தை, உங்கள் புதிய இலக்குகள் மற்றும் ஒழுக்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். அவர்கள் உங்களை வளரவும், சீக்கிரம் எழுந்திருக்கவும், கடினமாக உழைக்கவும், சிறப்பாக வாழவும் தூண்டுகிறார்கள். ஆனால் கடினமான பகுதி என்னவென்றால், உங்கள் பழைய பழக்கங்கள் உங்கள் அடையாளத்தின் ஒரு பகுதியாக உணரப்படுகின்றன. அவற்றை விட்டுவிடுவது உங்களில் ஒரு பகுதியை இழப்பது போல் உணர்கிறது. அதுதான் உண்மையான போர். நடைமுறை பாடம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் தர்மத்தை, உங்கள் நோக்கமான கடமையை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் பின்வாங்கலாம், ஆறுதலில் சிக்கிக்கொள்ளலாம் அல்லது முன்னேறலாம், உங்கள் உயர்ந்த நோக்கத்தில் தைரியத்துடன் முன்னேறலாம். கீதை நமக்கு நினைவூட்டுகிறது, முன்னோக்கி நகர்வது உங்கள் கடந்த கால சுயத்தை காட்டிக் கொடுப்பது அல்ல, அது உங்கள் எதிர்கால சுயத்திற்கு விசுவாசம். அந்த தேர்தருணத்தில் நீங்கள் உணரும் குழப்பமும் சந்தேகமும் இயல்பானவை. அவை மறைந்து போகும் வரை காத்திருக்காதீர்கள். நம்பிக்கையுடனும் ஒழுக்கத்துடனும் முதல் அடியை எடுங்கள்.